சந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வந்தோம். ஆமா, வில்லினில் பாட வந்தோம். வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே. ஆமாக்கா, இங்க என்ன விசேஷம் இவ்வளவு கூட்டம் கூடியிருக்காங்க?
அதுவாம்மா, இந்த காட்டாங்குளத்தூர்ல
காட்டாங்குளத்தூர்ல
நம்ம செல்லியம்மன் கோயில் தெருவுல
நம்ம செல்லியம்மன் கோயில் தெருவுல
அன்பு மகளிர் குழு அவங்களோட ஐந்தாம் ஆண்டு மகளிர் தின விழா கொண்டாடுறாங்க. அதுக்குதாம்மா இவ்வளவு கூட்டம்.
அப்போ முதல்ல வந்தவங்கள வரவேற்போமா?
ஓ, வரவேற்றுட்டா போச்சு.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இங்கு வந்திருக்கும் பொதுமக்களுக்கும் பொறுப்பில் இருப்பவர்களுக்கும்
பொதுமக்களுக்கும் பொறுப்பில் இருப்பவர்களுக்கும்
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும்
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும்
பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும்
பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும்
வணக்கம், வணக்கம்,
வணக்கம். வந்தனம் வந்தனம் என்று சொல்லியே வந்த ஜனம் எல்லாம் அப்படியே அமரணுமே. ஆமா, அப்படியே அமரணுமே.
ஐந்தாம் ஆண்டு மகளிர் தின விழாவா?
ஆமாமா.
அப்போ முதல்ல மகளிருக்கு வாழ்த்து சொல்வோமா?
ஓ, சொல்லிட்டா போச்சு. இங்கு வந்திருக்கும் பாட்டிக்கும் அத்தைக்கும்
பாட்டிக்கும் அத்தைக்கும்
அம்மா பெரியம்மா சித்திக்கும்
அம்மா பெரியம்மா சித்திக்கும்
அக்காவுக்கும் அண்ணிக்கும்
அக்காவுக்கும் அண்ணிக்கும்
தங்கைக்கும் பெண் குழந்தைகளுக்கும்
தங்கைக்கும் பெண் குழந்தைகளுக்கும்
எங்க அன்பு மகளிர் குழு சார்பில் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சரி, பெண்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டீங்க, அப்ப ஆண்களுக்கு?
ஆண்களுக்கு நாம நன்றி தானே சொல்லுவோம். அவங்க நமக்கு கொடுக்கிற பலமும் பாதுகாப்பும் தான் நாம சுதந்திரமா வாழ துணை நிற்குது. அதனால இங்கு வருகை தந்திருக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும்
அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும்
அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும்
அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும்
மற்றுமுள்ள ஆண் சமூகத்தினருக்கும்
மற்றும் உள்ள ஆண் சமூகத்திற்கும்
எங்கள் அன்பு மகளிர் குழுவின் சார்பில்
நன்றி, நன்றி, நன்றி.
சரி, அன் அன்பு மகளிர் குழுவோட ஐந்தாம் ஆண்டு கொண்டாடுறீங்க. உங்க குழுவுல நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓ, சொல்லிட்டா போச்சு.
கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, இந்த அன்பு மகளிர் குழு உருவான கதை கேளு. நான் கதையா கேட்டேன், நீங்க பாட்டாவே பாடிட்டீங்க.
ஆமாமா, நம்ம தெருவுல நடக்கிற நல்ல விஷயங்களுக்கு கூடுற நாம நமக்குன்னு ஏன் கூடக்கூடாதுன்னு நமக்குன்னு சேமிப்பு இருக்கணும்னு சொல்லிதான் இந்த குழுவை ஒரு விளையாட்டா ஆரம்பிச்சோம்.
நாம
இப்போ அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
பாட்டா படிச்சிருங்க.
அப்போ பாட்டா படிச்சிடுங்க. விளையாட்டா சேர்ந்த கூட்டம், வேற மாதிரி வந்த கூட்டம், பண கஷ்டம் தீரட்டும், கவலைகள் மாறட்டும், நினைச்சதெல்லாம் நடக்கட்டும். இது தேடி சேர்ந்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம். இது தேடி சேர்ந்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம். அது சரி, உங்க கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லிட்டீங்க.
அதாவது உங்க குழு இந்த அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
ஓ, பட்டியல் போட்டே சொல்றேன், கேட்டுக்குமா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
நம்ம காட்டுப்பாக்கம் வேளாண் அறிவியல் மையத்தில் நடந்த மகளிர் தின விழாவுல நாங்களும் கலந்துக்கிட்டோமே.
ஆ, அப்புறம்?
அப்புறம் என்ன, கோல போட்டியில முதலிடம்,
கோல போட்டியில முதலிடம்,
மியூசிக்கல் சேர்ல இரண்டாம் இடம்,
மியூசிக்கல் சேர்ல இரண்டாம் இடம்.
எல்லாரும் பரிசு எல்லாம் அள்ளிக்கிட்டு வந்தோம்.
பரிசு அள்ளிக்கிட்டு வந்தோம்.
அப்போ உங்க மகளிர் குழு வெற்றி மகளிர் குழுன்னு சொல்லுங்க.
இல்லையா பின்ன? அடுத்து சொல்றேன் கேளுமா. நம்ம நகராட்சியில அனைத்து குழுக்களையும் கூப்பிட்டு கவிதை, கட்டுரை, ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டது. அதில் ஒவ்வொரு போட்டியிலும் ரெண்டு ரெண்டு பேர் கலந்துகிட்டோம்.
அப்போ பள்ளி பருவத்தில் நினைவுகள்லாம் வந்து போயிருக்குமே.
இல்லையா பின்ன?
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே
என்ற மாதிரிதான் நாங்களும் போட்டியில கலந்துகிட்டு வந்தோம்.
அப்புறம் ரிசல்ட்ட சொல்லுங்க.
சொல்றேனே கேட்டுக்கோங்க. அன்பு மகளிர் குழுனா சும்மாவா?
சும்மாவா?
கவிதை போட்டியில ஒருத்தரும், ஓவிய போட்டியில ஒருத்தரும் கலந்துகிட்டோமே.
ஒரு தரம், ஒரு தரம்
முப்பது முப்பத்தஞ்சு பேர் கலந்துகிட்ட போட்டியில நாங்களும் கலந்துகிட்டது ஒரு பெரிய மகிழ்ச்சி தானே?
ஆமா, மகிழ்ச்சி தானே.
அதிலும் ரெண்டு பேர் செலக்ட் ஆனது ரெட்டிப்பு மகிழ்ச்சி.
ஆமா, ரெட்டிப்பு மகிழ்ச்சி.
அடுத்து சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்போம்.
மகளிர் குழுக்களுக்கு மணிமேகலை விருதுன்னு ஒரு விருது தராங்க. அதுக்கு நாங்களும் நாமினேஷன் ஆயிருக்கோமே.
ஆமா, நாமினேஷன் ஆயிருக்கோமே.
மணிமேகலை விருதுனா என்னக்கா?
அதுவா, அரசாங்க விதிகளை சரியா பின்பற்றணும், கணக்கு புத்தகங்களை சரியா மெயின்டைன் பண்ணணும், வருஷத்துக்கு ஒரு முறை ஆடிட்டிங்ல நோட்டை சமர்ப்பிக்கணும், இப்படி எல்லாத்தையும் சரியா செய்யறவங்களுக்கு மட்டும்தான் அந்த விருதுக்கு விண்ணப்பிக்க முடியும்.
சரியா பின்பற்றணும், மெயின்டைன் பண்ணணும், நோட்டை சமர்ப்பிக்கணும்.
அந்த தகுதி நமக்கு இருக்கிறதுனாலதான் நாமளும் நாமினேஷன் ஆயிருக்கோம்.
ஆமா, நாமினேஷன் ஆயிருக்கோமே.
குழுனா கடன் வாங்கணும், கடன் கட்டணும், லோன் வாங்கணும் தான் எல்லோரும் நினைப்பாங்க. ஆனா நீங்க என்ன அவார்டுலாம் வாங்கலாம்னு சொல்றீங்க?
ஆமாமா, விதிமுறைகளை சரியா பின்பற்றனா கடனும் வாங்கலாம். பெண்கள்னாலே சமையல் தானே.
ஆமா, பெண்கள்னாலே சமையல் தான். அப்போ நீங்க ஏதோ பண்ணிருக்கீங்க.
பெண்கள்னாலே சமையல் தானே. ஆடி மாசம்னா
திருவிழா தானே.
அப்போ கோயிலுக்கு ஏதோ பண்ணிருக்கீங்க.
ஆமா, அன்பு மகளிர் குழுல உள்ள பெண்கள் எல்லாம் குழுவாக சேர்ந்து முதல் சமையல் கங்கையம்மன் கோயில் திருவிழாக்கு ஒரு இனிப்பான பிரசாதம் செய்து கொடுத்தோம்.
ஆமா,
அடுத்து மிக்ஜாம் புயல் ஊரையே புரட்டி போட்டுடுச்சு. நம்ம தெருவுல கூட கம்பத்தை புடுங்கிடுச்சு. நீங்க கூட பாத்திருப்பீங்களே.
ஆமா, ரெண்டு நாள் கரண்ட் இல்லாம அவஸ்தைப்பட்டோமே.
அப்படி எல்லாருக்கும் தொல்லை கொடுத்த புயல்ல நமக்கு மட்டும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது.
நல்ல வாய்ப்பு கிடைச்சது.
மிக்ஜாம் புயல் வந்தப்போ மழையால பாதிக்கப்பட்ட மக்கள் ஐம்பது பேர் ஒரு இடத்துல தங்க வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை உணவு நம்ம எஸ்விஒய்சி டீம் வழங்க ரெடியா இருந்தாங்க.
ம் அப்புறம்
சமைச்சு தர நீங்க ரெடியான்னு கேட்டாங்க எங்களை.
நாங்க ரெடி, நீங்க ரெடியா? சமையல் பண்ண நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
அப்புறம் என்ன, எங்க குழுவோட சேர்ந்து களத்துல எல்லாம் இறங்கிட்டோம். ஐம்பதையும் குருமாவும் செய்து நேரத்தோட பேக் பண்ணிலாம் அனுப்பிட்டோம்.
பேக் பண்ணிலாம் அனுப்பிட்டோம்.
வீடு வாசல் விட்டு வந்து தஞ்சம் அடைந்த மக்களுக்கு உணவு கொடுக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஒரு மனநிறைவா இருந்துச்சு.
ஒரு மனநிறைவா இருந்துச்சு.
அதை உருவாக்கி தந்த நம்ம எஸ்பிஒய்சி டீமுக்கு நம்ம நன்றி சொல்லணுமே.
ஆமா, நன்றி சொல்லணுமே.
சுவாமி விவேகானந்தா யூத் கிளப்புக்கு எங்க அன்பு மகளிர் குழுவின் நன்றி, நன்றி, நன்றி.
அது மட்டுமல்ல, எங்க குழுவுல சிறு தொழில் கூட செய்யறோமே. அதுக்கு நகராட்சியில சர்டிபிகேட்டும் ஐடி கார்டும் கொடுத்துருக்காங்க.
அப்படி என்னக்கா சிறு தொழில் செய்தீங்க?
ஆர்டர்ல பலகாரம் செய்து கொடுப்போம், துணி தைச்சு தருவோம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, அப்பளம், பெருங்காயம் போன்ற பொருட்களை வெளியே இருந்து வாங்கி விற்பனை செய்வோம்.
செய்து கொடுப்போம், துணி தச்சு தருவோம்,
ஓ, கைவசம் நிறைய வச்சிருக்கீங்க.
இதுல வரும் வருமானத்துல ஒரு முறை நம்ம காட்டாங்குளத்தூர் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு பென்சில், பேனா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் போன்ற பொருட்களை வழங்கி கொடுத்து நாங்களும் மகிழ்ந்தோமே.
ஆமா, நாங்களும் மகிழ்ந்தோமே.
குழுவிற்காக செஞ்சீங்க,
பொது நலத்துக்கு என்ன செஞ்சீங்க?
சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம காட்டாங்குளத்தூர் மெயின் ரோட்ல பாதுகாப்பு வசதிக்காக சிக்னல் வேணும்னு நம்ம கவுன்சிலர் மேடம் கிட்ட மனு கொடுத்தோம்.
மனு கொடுத்தோம்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் நம்ம ஊருக்கு சிக்னல் வந்துச்சு. நீங்க கூட பாத்திருப்பீங்களே.
ஆமா, பார்த்தோமே.
அதை அமைத்து கொடுத்த நம்ம ஆறாவது வார்டு
மற்றும் ஏழாவது வார்டு கவுன்சிலர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
அது மட்டுமல்ல, கடந்த வாரம் மகா சிவராத்திரி அன்றைக்கு நம்ம குழு சார்பா அன்னதானம் கூட வழங்கணுமே.
அப்போ மகளிர் தினமும் கொண்டாடியாச்சு, மகா சிவராத்திரியும் கொண்டாடியாச்சுன்னு சொல்லுங்க.
இல்லையா பின்ன?
மகளிர் தின விழானா மகளிர் மட்டும்தான் கொண்டாடணும்னு இல்ல. நம்ம அன்பு மகளிர் குழு நம்ம தெருவில் இருக்கிற அனைத்து ம அனைத்து மக்களையும் ஒன்று கூட்டி ஒரு குடும்ப விழாவா இந்த அஞ்சு வருஷம் கொண்டாடுறோம். இந்த இரண்டு மணி நேரத்துல பல வகையான கலை கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்வதற்கு ஒரு வாய்ப்பினை எங்க அன்பு மகளிர் குழு உருவாக்கி கொண்டோம்.
சரி சரி, நேரமே ஆகுது, மங்களம் பாடிடலாமா?
ஓ, பாடலாமே. வாழிய வாழியவே பல்லாண்டு வாழியவே, எம் காட்டாங்குளத்தூர் மக்கள் வாழியவே, எம் மக்கள் நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு வாழியவே.
இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க, கேட்டவங்க, ரசிச்சவங்க,
பார்த்தவங்க, கேட்டவங்க, ரசிச்சவங்க வாழிய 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 வாழியவே.
பல்லாண்டு அப்படியே நாங்களும் கிளம்புறோம்.
நாங்களும் கிளம்புறோம்.
நல்லா இருந்தா பாராட்டுங்க.
நல்லா இருந்தா பாராட்டுங்க.
நல்லா இல்லைனாலும் பாராட்டுங்க.
நல்லா இல்லைனாலும் பாராட்டுங்க.
பிடிச்சிருந்தா கை தட்டுங்க.
பிடிச்சிருந்தா கை தட்டுங்க.
பிடிக்கலனாலும் கை தட்டுங்க.
பிடிக்கலனாலும் கை தட்டுங்க.
நீங்களும் புதிய மகளிர் குழுக்களை ஆரம்பிங்க.
புதிய மகளிர் குழுக்களை ஆரம்பிங்க. நன்றி, நன்றி, நன்றி.